கிருஷ்ணகிரியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கண் கண்ணாடி பயன்படுத்த வேண்டும் என மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சுமார் 1500 மாணவர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்படும். திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அறிவிப்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் தினேஷ்ராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது நிர்வாகிகள் மத்தியில் பேசிய மாவட்ட செயலாளர் மதியழகன், இளைஞர் அணியின் செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதில் இருந்து தமிழகம் முழுவதும் இளைஞர் அணி எழுச்சியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரியில் இளைஞர் அணியின் செயல்பாடுகள் போற்றக்கூடிய வகையில் உள்ளது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் கிளை, பேரூர், நகர கழகத்தில் உள்ள வார்டுகளில் மூன்று பேர் வீதம் தேர்வு செய்யப்பட்டு 8000 பேர் தலைமை கழகம் மூலம் அறிவிக்கப்பட உள்ளனர். தமிழக முதல்வரின் திட்டங்கள் அனைத்து குடும்பங்களுக்கும் சென்றடைந்துள்ளது. அனைத்து செயல்பாடுகளும் மக்கள் போற்றும் வண்ணம் உள்ளது. இந்த நேரத்தில் துணை முதல்வரின் பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட வேண்டும். கிருஷ்ணகிரியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் மூலம் பள்ளி மாணவர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டதில் மாணவர்கள் கண் கண்ணாடி உபயோகப்படுத்த வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரை செய்துள்ள சுமார் 1500 பேருக்கும் துணை முதல்வர் பிறந்தநாள் அன்று இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்படும் என தெரிவித்தார்.
நம்மளுடைய இளைஞர்களுடைய அமைப்பாளர் செயலாளராக பதவியேற்றாரோ அதில் முதற்கொண்டு தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி மிகவும் எழுச்சியாகவும் திறம்படவும் செயல்பட்டு இருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு போற்றக்கூடிய வண்ணத்துல நம்மளுடைய மாவட்டத்திலையும் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்குது. சுமார் 8000 பேர் நம்ம 3 தொகுதியில மட்டும் இப்ப புதியதாக அமைப்பும் 3 பேர் அது மாதிரி எல்லாத்தையும் இணைச்சு சுமார் 8000 சில்லற பேரை நாம அடுத்த வாரத்துல தலைமை கழகத்தின் மூலம் அறிவிக்கப்பட போறோம். இந்த அறிவிப்பு வந்த உடனே நம்மளுடைய மாவட்டத்திற்கு புதிய எழுச்சியாகவும் அவங்க செயலாற்ற போறாங்க. அதையெல்லாம் நான் பார்க்கிற போது உண்மையிலேயே நம்முடைய இளம் தலைவருடைய செயல்பாடுகள் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பயனூட்டியதாகவும் வலு பெறக்கூடிய விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால நாம ரெண்டாயிரம் வெற்றி பெறுவதுன்றது எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை. அதற்கான முழு விதத்திலையும் செயலாற்றக்கூடிய செயலாளர்கள் அமைஞ்சிருக்காங்க. நம்முடைய கழக தலைவருடைய ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்று அடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு குடும்பமும் அதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் மக்கள் போற்று வண்ணம் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். நான் எல்லாரும் வரவேற்றுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்முடைய இளம் தலைவருடைய பிறந்த நாளை நாம விமர்சையாக கொண்டாடப்பட வேண்டியது வெகு அவசியம். யாருக்கு கண்ணாடி அணிவிக்க அவங்களுக்கு நாம வந்து உபயோகப்படுத்த வேண்டும் என்று மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியிருக்காங்களோ அவர்களுக்கு குறைந்தது 1000த்திலிருந்து 1500 பேருக்கு இன்றைக்கு வந்து நம்ம நகரத்துல மொத்தம் 750 பேருக்கு அந்த மாதிரி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல, பாய்ஸ் ஸ்கூல்ல, அதே மாதிரி ஆர்சி ஸ்கூல்ல வந்து 750 மாணவர்களுக்கு வந்து கண்ணுல வந்து அவர்கள் வந்து கிளாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. அந்த 750 பேருக்கும் மற்றும் இந்த மாவட்டத்துல இந்த மூன்று தொகுதியில இருக்கின்ற நம்மளுடைய பள்ளி மாணவர்களுக்கு யார் யார் மருத்துவர்கள் அவர்கள் வந்து கண்ணாடி அணிவிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் வந்து பரிந்துரைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே நாம வந்து பிறந்த நாள்ல அவர்களுக்கு மருத்துவ கண்ணாடியை இலவசமாக கொடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எல்லோருக்குமே நாம கொடுக்கறதா நம்ம செஞ்சிருக்கிறோம். அதை வந்து நான் இந்த இடத்துல நான் அறிவிக்கிறத, ஏன்னா இது வந்து வளரும் குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்திலேயே அவர்களுக்கு கண்ணில் வந்து டெஸ்ட் எடுத்து இதெல்லாம் நம்ம பரிந்துரைக்கிறது அந்த மாணவ செல்வங்களை போற்ற ஒன்றும் உண்மையிலே இதெல்லாம் மக்கள் நலன் காக்க ஸ்டாலின் மாணவ மக்களிடத்துல பெரும் ஆதரவோடு நடந்துட்டு இன்றைக்கு பார்த்தா நேற்று முந்தா நேற்று வந்து கிருஷ்ணகிரியில நடத்தணும். ஒவ்வொரு முகாம்லயும் 1500ல இருந்து 2500 பேர் வரைக்கும் கலந்துக்கிறாங்க. இதை வந்து யார் யாருக்கு உயர் மருத்துவ சிகிச்சை பெற தேவையோ அவர்களையும் அந்த இடத்துல அழைச்சிட்டு போய் அவர்களுக்கும் அந்த மருத்துவ சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கையாண்டுட்டு இருக்காங்க. அதற்கு துணையாக நம்முடைய இளம் தலைவர் துணை முதல்வர் அவர்கள் வந்து சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்காங்க.